அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் எம்எம்இ டெய்லர். இன்றைக்கி நம்ம வீடியோவில் நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த பிக்சர்ஸ் எல்லாமே நம்ம ஸ்டூடெண்ட் ஒர்க் பண்ண ப்ளவுஸு, சுடி, மேக்ஸி இதோட பிக்சர்ஸ் தான் நான் இந்த வீடியோவில் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடயே உங்களுக்கு கூட நான் சில விஷயங்களை ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம என்ன தான் நல்லா ஸ்டிச் பண்ணி கொடுத்தாலும் இல்லை சின்ன சின்ன மிஸ்டேக்காகவே இருந்தாலும் அதை கஸ்டமர் வந்து நம்மக்கிட்ட ரிவ்யூ பண்ணுற விதம் வந்து ஒரு சில நேரம் ஹார்டாக இருக்கும். அந்த மாதிரி ஹார்டாக இருக்கும்போது நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதை எப்படி நம்ம ஓவர் கம் பண்ணி வரலாம், அந்த மாதிரி எனக்கு நடந்த ஒரு இன்ஸ்டண்ட்டையும் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு நடந்த இன்ஸ்டண்ட்டையும் இந்த வீடியோவில் நான் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி கஸ்டமர் வந்து சத்தம் போடுறாங்க, திட்டுறாங்க அப்படின்னா அவங்கள நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படிங்கிறது இந்த வீடியோ மூலமாக நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், நம்ம கஸ்டமர்கிட்ட புதுசாக வர கஸ்டமர்கிட்ட என்ன மாதிரி நடந்துக்கணும், நம்ம ஒருத்தவங்கள்ட்ட கிளாத் வாங்கும்போது என்ன பேசணும், திருப்பி ரிட்டன் கொடுக்கும்போது என்ன பேசணும் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். அதுலேயே நான் வந்து சொல்லியிருந்தேன் உங்களுக்கு, நம்ம வந்து எப்படி ஸ்டிச் பண்ணாலும் நம்ம ஸ்டிச் பண்ணதையே போட்டிருப்பாங்க, நம்ம ஸ்டிச் பண்ணதையே அளவு ப்ளவுஸ்க்கு கொடுத்துருப்பாங்க, ஆனால் நம்ம தைக்கிறது தைக்கிறது சரியில்லை அப்படின்னு சொல்லி நம்மளை குறை சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்கள பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ இதில் ஃபஸ்ட்டு நான் எனக்கு நடந்த ஒரு இன்சிடெண்ட்டை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஷாப் வச்சுருந்தப்போ எங்கள் கடைக்கு முன்னாடி சும்மா ஒரு நாலு அஞ்சு வீடு தள்ளி தான் அவங்க வீடு. ஸோ ஒரு நாளைக்கு நம்ம கடை முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு எப்படியும் ஒரு நாலஞ்சு தடவையாவது கிராஸ் பண்ணி போயிடுவாங்க. இப்படி போகும்போதும் கேட்பாங்க ஸ்டிச் பண்ணிட்டியா அப்படின்னு, இப்படி வரும்போதும் கேட்பாங்க ஸ்டிச் பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு. நாமளும் சரி இன்னும் நீங்கள் தான் நாலு நாள் கழிச்சு தானே கேட்டீங்க, இன்னும் ஒரு வாரம் கழிச்சு தானே கேட்டீங்க, நீங்கள் சொன்ன டயத்துக்கு வாங்க தைச்சி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக பேசக்கூடிய ஆள் தான். ஓகேவா? ஸோ அவங்க வந்து முதல் முதல்ல ஒரு ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. அந்த ப்ளவுஸில் வந்து அவங்களுக்கு ஃப்ரண்ட் நெக் வந்து கொஞ்சம் லூஸ் இருந்தது. ஸோ அதை வந்து அவங்க சொல்லி தான் கொடுத்தாங்க, எங்கே தைச்சாலும் இந்த மாதிரி எனக்கு சரியாக வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் அளவு ப்ளவுஸில் அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா நம்ம தைக்கிறதும் அதே மாதிரி தான் வரும் இல்லையா? அப்போது நம்ம அளவு ப்ளவுஸ் வாங்கும்போது செக் பண்ணி வாங்கணும். இப்போ கொடுத்துருவாங்க அளவு ப்ளவுஸ்லாம் சரியாக தான் இருக்குது, நீ தைச்சது தான் சரியில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. சரி நீங்கள் அளவு ப்ளவுஸு போட்டு காமிங்க அப்படின்னா அந்த அளவு ப்ளவுஸ்லேயும் அந்த மாதிரி தான் இருக்கும். அப்போது அளவு ப்ளவுஸ் சரியாக கொடுக்காம நீ சரியாக தைக்கலை அப்படின்னு நம்மக்கிட்ட சொல்லும்போது நமக்கு எப்படி இருக்கும்? ஓகே சரி ரைட்டு, அளவு ப்ளவுஸ் வந்து நீங்கள் சரியாக கொடுக்கல, உங்களுக்கு இந்த மாதிரி கரெக்ஷன் இருக்குது அப்படின்னா அதை சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டால் பரவாயில்லை, நீங்கள் தைக்கிறதே சரியில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. சரின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் டைம் ஸ்டிச் பண்ண ப்ளவுஸு ஃப்ரண்ட் நெக் லூஸாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், அந்த ஃப்ரண்ட்டில் வந்து டாட் வந்து பிடிப்போம். அந்த மாதிரி டாட் எல்லாம் பிடிச்சி அவங்களுக்கு அந்த ப்ளவுஸை கரெக்ட் பண்ணி கொடுத்தாச்சு. நீங்கள் நெக்ஸ்ட் டைம் ப்ளவுஸ் கொண்டு வந்தீங்கன்னா இந்த ப்ராப்ளமை சரி பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் அவங்களும் ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒருக்க ஒரு நாலஞ்சு ப்ளவுஸ் கொடுப்பாங்க, அப்புறம் வாங்குவாங்க. இதே மாதிரியே ரெகுலராக அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ணிகிட்டே தான் இருந்தாங்க. அப்போ வந்து என்னாச்சு அப்படின்னா, ஒரு நாள் என்கிட்ட ஒரு புது கஸ்டமர் வந்திருந்தாங்க. ஓகேவா? அவங்க வந்து இதுக்கு முன்னாடி வரவே இல்லை. அவங்க வந்து வெளியூர்லேருந்து இந்த ஊருக்கு யாரோ ரிலேஷன் வீட்டுக்கு வந்திருக்கிறவங்க. ஸோ அவங்க வந்து என்கிட்ட ஒரு பன்னிரெண்டு ப்ளவுஸு மொத்தமாக வந்து கொடுத்துட்டு ஒரு டைம் சொல்லி எனக்கு அதுக்குள்ளே ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நானுமே சரி வெளியூர்லேருந்து வந்திருக்காங்க, புது கஸ்டமராக இருக்காங்க, அவங்க என்ன அளவுக்கு ஃபிட்டிங் போடுவாங்க நமக்கு தெரியாது, அதனால நான் ஃபஸ்ட்டு ஒரு ப்ளவுஸ் தைச்சி கொடுக்குறேங்க, நீங்கள் வந்து அதை போட்டு கா இங்கேயே வந்து போட்டு காமிச்சிட்டு போனாலும் சரி, இல்லை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டில் போட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொன்னாலும் சரி, அதுக்கப்புறமா நான் பேலன்ஸ் இருக்கக்கூடிய ப்ளவுசஸ் எல்லாமே நான் ஸ்டிச் பண்ணி கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அவங்களும் ஓகே அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஓகேவா? திடீர்னு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா ஒரு ஈவினிங் டைம் இருக்கும். இந்த அம்மா போயிட்டுருக்காங்க ரோட்டில். அந்த புது கஸ்டமர் வந்து நம்ம கடைக்கு தைச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லி கேட்க வராங்க. ஆக்சுவலாக அவங்களுக்கு கொடுத்த டைம் வந்து ரெண்டு நாளைக்கு பின்னாடி தான். அவங்க வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடியே வந்துட்டாங்க. வந்துட்டு தைச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இல்லைங்க, இனிமேல் தான் வந்து ஸ்டிச் பண்ணணும் உங்களுக்கு, நீங்கள் நாளைக்கு வாங்க, நான் அந்த ஒரு ப்ளவுஸ் வந்து நான் ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்றேன். திருப்பி அது ஓகேன்னு சொல்லிட்டிங்கன்னா அங்கிட்டு ஒன் ஆர் டூ டேஸில் நீங்கள் எல்லா ப்ளவுசஸுமே வாங்கிக்கலாம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ இந்த மாதிரி அவங்கள்ட்ட பேசிகிட்டு இருக்கும்போதே இந்த அம்மா நேராக கடைக்குள்ளே வந்தாங்க. ஓகேவா? வந்துட்டு அவங்க பேசாமல் பேச, அதுக்கு முன்னாடி அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஏகப்பட்ட ப்ளவுசஸ் தைச்சி கொடுத்தாச்சு, அவங்களும் போட்டாச்சு. ஓகேவா? வந்துருந்துட்டு நீ என்ன தைச்சிருக்க, இப்படி தான் நீ தப்பியா, இங்கே பாரு இங்கே எப்படி இருக்குது, இங்கே பாரு இங்கே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசாமல் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நான் சொல்கிறேன், இருங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை, இருங்க, எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம், அவங்க இருக்காங்க, நான் அவங்கள அனுப்பி விட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறேன். அவங்க எதையுமே, நான் சொல்கிற எதையுமே காதில் வாங்கிக்கவே இல்லை. ஓகேவா? அதே மாதிரி நம்ம கடையில் வேலை பார்த்துட்டு இருந்த அக்காவும் அங்கே தான் இருக்காங்க. அவங்களும் சொல்கிறாங்க, இருங்கம்மா அவங்க இருக்காங்க, அவங்கள அனுப்பி விட்டுட்டு நீங்கள் என்ன பிரச்சனையோ சொல்லுங்கள், சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்கு வந்து பக்கத்தில் நீ, அதுவும் பக்கத்தில் ஒருத்தர்னா பரவாயில்ல, அவங்க கூட வந்தவங்க ரெண்டு பேர். கடையே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்துக்கு பத்து மாதிரி ஒரு சின்ன கடை தான். அதுலேயுமே நான் டேபிள் இதெல்லாம் போட்டோன்னா அங்கே ஒரு நாலு பேர் நிற்கிறதுக்கு தான் இடமே இருக்கும். பட் பக்கத்தில் இருக்க ரெண்டு பேர் அவங்களுக்கு தெரியாதா? யாரோ ரெண்டு பேர் கடைக்கு வந்திருக்காங்க, அவங்க முன்னாடி இதெல்லாம் பேசக்கூடாதுங்கிறது கூட அவங்களுக்கு தெரியாதா? அவங்க பேசாமல் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்குன்னா எனக்கு என்ன பண்ணுற, அதாவது இப்போ யாருமே இல்லைன்னா கூட நம்ம ஏதாவது பேசல, இப்போ அவங்க முன்னாடி இவங்களையும் நம்ம எதுவும் பேச முடியாது. நமக்கு அழுகையும் வருது, ஆனால் அந்த இடத்துல நம்மளால் அழுகவும் முடியாது. கண்ட்ரோல் பண்ணிகிட்ருக்கேன் நான். எவ்வளவோ பொறுமையாக சொன்னேன், அந்த அம்மா கேட்கவே இல்லை. சரின்னு சொல்லிட்டு அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு இருந்தேன். அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா அந்த புது கஸ்டமர் வந்தாங்களே, அவங்க இருந்துட்டு என்ன நினச்சாங்களோ தெரியலை, என்ன நினச்சிருப்பாங்க, சரி இந்த பொண்ணு சரியாக தைக்காது போல் இருக்குது, நம்ம என்ன தைக்கலன்னு வேறு சொல்கிறாங்க, வாங்கிட்டு போயிடலான்னு நினச்சிட்டாங்களோ என்னமோ. அதனால் அவங்க என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, ஓகேங்க, நான் வந்து ஊருக்கு கிளம்பிட்டோம், நாங்கள் நாலு நாள் கழிச்சு தான் கிளம்புறதா இருந்தோம். பட் இப்போ திடீர்னு ஊருக்கு கிளம்புற மாதிரி ஆயிடுச்சு, நாங்கள் ஊர்லேயே போய் தைச்சிக்கிறோம், நீங்கள் இன்னும் தைக்கலன்னு சொல்கிறீங்களா கொடுங்க, நாங்கள் வாங்கிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அந்த இடத்துல அவங்கக்கிட்ட அதுக்கு மேலே என்னால் எதுவுமே பேச முடியல. இப்போ இதுவே இந்த அம்மா அந்த இடத்துல இல்லை அப்படின்னா நான் அவங்கள்ட்ட பேசியிருப்பேன். ஓகேங்க, நீங்கள் எத்தனை மணிக்கு ஊருக்கு கிளம்புறீங்க, ஸோ நீங்கள் நாளைக்கு கிளம்புறீங்க அப்படின்னா இன்றைக்கி நைட்டு நான் உங்களுக்கு முடிச்சு கொடுத்துறேன், ஒரு ரெண்டு மணி நேரம் டைம் கொடுங்க, மொதல் ஒரு ப்ளவுஸ் தைச்சி கொடுத்துறேன், பேலன்ஸ் வந்து நான் உங்களுக்கு தைச்சி கொடுத்துறேன். நான் ஏதாவது ஒன்று பேசி நான் அவங்கள சமாளிச்சிருப்பேன், அவங்களுக்கு நான் ஸ்டிச் பண்ணியும் கொடுத்துருப்பேன். ஓகேவா? இப்போ புது கஸ்டமர் ஊர்லேருந்து வந்திருக்காங்க, யாரோ ஒருத்தர் சொல்லி தானே வந்திருப்பாங்க, இந்த இடத்துல ஒரு கடை இருக்குது, அவங்க நல்லா தைப்பாங்க, நீங்கள் போய் அங்கே கொடுங்கன்னு யாரோ ஒருத்தர் சொல்லி தானே வந்திருப்பாங்க. பட் இப்போ அந்த இடத்துல அவங்க வந்து நாங்கள் போய் ஊருக்கு போகிறோம், நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது என்னால் அந்த இடத்துல வேறு எதுவுமே பேச முடியல. சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அவங்க கொடுத்த துணியை அப்படியே நான் எடுத்து கொடுத்துட்டு அவங்களும் வாங்கிட்டு வெளியில் போயிட்டாங்க. வெளியில் போனதுக்கப்புறம் இந்த அம்மாவை நல்லா பிடிச்சி திட்டி விட்டுட்டேன். ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து சரி இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்களுக்கு நான் சரியாக தைக்கல இல்லை, இதுக்கு முன்னாடி என்கிட்ட எத்தனை ப்ளவுஸ் நீங்கள் தைச்சிருக்கிறீங்க, இப்போ நீங்கள் போட்டுட்டு வந்திருக்கிறது நான் தைச்ச ப்ளவுஸு, இப்போ என்கிட்ட அளவு கொடுத்துருக்கிறது நான் ஸ்டிச் பண்ண கொடுத்த ப்ளவுஸ் தான் இப்போ நீங்கள் என்கிட்ட அளவுக்கு கொடுத்துருக்கீங்க, நான் தான் சரியாக தைக்கல இல்லை, அப்போ நீங்கள் வேறு யார்கிட்டயா தைச்சிக்க வேண்டியதானே, அப்புறம் எதுக்கு திருப்பி திருப்பி என்கிட்ட வந்து கொடுக்குறீங்க? அதனால் உங்களுக்கு யார் நல்லா தைப்பாங்களோ அவங்கக்கிட்ட நீங்கள் கொண்டு போய் நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே அப்படியே அவங்கக்கிட்ட கொண்டு போய் நீங்கள் கொடுத்துக்கோங்க, என்கிட்ட இனிமேல் நீங்கள் தைக்க வேணாம்னு சொன்ன உடனே அவங்க என்ன பேசுகிறாங்க அப்படின்னா, இப்போ நான் என்ன சொல்லிட்டேன்னு நீ இவ்வளோ கோவப்படுற, இந்த மாதிரி சரியாக தையி, இந்த மாதிரி இது இருக்குது அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு தானே சொன்னேன், அதுக்கே நீ இவ்வளோ கோவப்படுற அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ எனக்கு எப்படி இருக்குன்னு யோசிச்சு போகிறேங்க. சரிங்க, இதுக்கு முன்னாடி நான் மட்டும் தனியாக இருக்கேன், நீங்கள் ஏதோ கேஷுவலாக வரீங்க, ஏதோ நீங்கள் ஃப்ரீயாக பேசுகிறீங்க, நீங்கள் ஜாலியாக பேசுகிறீங்க அப்படின்ட்டு ஓகே நானும் அப்படின்ட்டு கண்டுக்காம விட்டுட்டேன். இப்போ ஒரு கஸ்டமர் வந்து நிற்கிறாங்க, அவங்க உங்களுக்கு கண்ணுக்கு தெரியலையா, அடுத்தவங்க முன்னாடி நீங்கள் இப்படி தான் பேசுவீங்களா, ஏன் இது அவங்கள அனுப்பிவிட்டதுக்கப்புறம் நீங்கள் என்கிட்ட பேசுனா ஆகாதா? இங்கே பாருங்கள், உங் நான் வந்து சரியாக தைக்கல, என்னை விட நல்லா தைக்கிற ஒரு டெய்லர்கிட்ட நீங்கள் போய் கொடுத்து தைச்சிக்கோங்க, என்கிட்ட இனிமேல் நீங்கள் தைக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு என் கையில் அவங்களுடைய ப்ளவுஸ் ரெண்டு ப்ளவுஸ் இருந்தது ஸ்டிச் பண்ணி கொடுக்க சொல்லி கொடுத்துருந்தாங்க, அதையும் சேர்த்து கையில் கொடுத்துட்டு இனிமேல் என் கடை பக்கம் வராதிங்கன்னு சொல்லிட்டு கையில் கொடுத்து அனுப்பி விட்டுட்டேன். ஓகேவா? இந்த மாதிரி கஸ்டமர்கிட்ட நம்ம இந்த மாதிரி நடந்துக்கிறது சரியா தப்பா அப்படின்னு நீங்கள் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நீங்களும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் இந்த மாதிரி ஒரு கஸ்டமரை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஓகேவா? வர்ற எல்லா கஸ்டமரும் ஒரே மாதிரி இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இந்த அம்மா தெரியாதவங்க கிடையாது. இந்த அம்மா நமக்கு கடை வச்சதுலேருந்து ஆரம்பத்துலேருந்தே என்கிட்ட ஸ்டிச் பண்ணிட்டு தான் இருக்காங்க, பார்த்துட்டு தான் இருக்காங்க. எல் அவங்களுக்கு இருந்து சின்ன சின்ன கரெக்ஷன் எல்லாமே ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா சரி பண்ணி சரி பண்ணி சரி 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 பண்ணி நான் ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டே இருக்கேன். ஓகேவா? அவங்க ஃபஸ்ட்டு ப்ளவுஸ் போட்டு வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே இப்படி விரிஞ்சு போயிருக்கும், பின்னாடி நெக்கெல்லாம் விரிஞ்சு போயிருக்கும், முன்னாடி நெக்கு வந்து மேலே ஏறிக்கிட்டு இருக்கும்.
அப்படியே ஒன்றொன்னா ஒன்றொன்னா அவங்க போட்டுட்டு வர போட்டுட்டு வர நமக்கு தான் தெரியும்ல. ஸோ இந்த இடத்துல இந்த ப்ராப்ளம் இருக்குது, இந்த இடத்துல இந்த ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஸோ ஒன்றுனா சரி பண்ணி சரி பண்ணி நான் தைச்சி கொடுத்துட்ருக்கேன். அதெல்லாம் விட்டுட்டு ஒரு கஸ்டமர் வந்து நின்றுட்டுருக்காங்க. அவங்க முன்னாடி இவ்வளோ தூரம் பேசும்போது நான் அவங்கள என்ன பண்ணுறது? ஓகே, இப்போ உன்னால் எனக்கு இப்போ ரெண்டாயிரரூபா வருமானம் போச்சு. இப்போ அவங்க பன்னெண்டு ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க, நான் தைச்சிருந்தேன்னா எனக்கு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வருமானம் வந்திருக்கும். நீங்கள் அதை கொடுப்பீங்களா? முடியாதில்லை, நான் தான் சரியாக தைக்கல இல்லை, அப்புறம் எதுக்கு ரிப்பீட்டாக வரீங்க, நீங்கள் போங்கன்னு சொல்லி நான் அனுப்பி விட்டுட்டேன். ஸோ நீங்கள் உங்களுக்கும் இந்த மாதிரி ஏதாவது கசப்பான அனுபவம் இருந்தது அப்படின்னா அதை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த மாதிரி ஆட்களை எப்படி ஃபேஸ் பண்ணுனீங்க, எப்படி ஃபேஸ் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கிறதையும் கீழே கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் புது கஸ்டமரையும் அனுப்பி விட்டுட்டேன், இவங்களையும் அனுப்பி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் அன்றைக்கி ஃபுல்லாக எந்த வேலையுமே ஓடலை. அப்படியே பேசாமல் அப்செட் ஆகி அப்படியே உட்காந்தாச்சு. அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு கடையை போட்டுட்டு வீட்டுக்கும் போயாச்சு. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய கஸ்டமரை எப்படி சமாளிக்கிறது? ஸோ நீங்கள் வேண்டாம், இப்படி ஒரு கஸ்டமர் நமக்கு தேவையில்லை. இன்றைக்கி கடையிலேருந்து அவ்வளோ பேச்சு பேசினவங்க வெளியில் போய் பேச மாட்டாங்களா? பேசட்டும், சரியா? இப்போது இந்த சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க என்கிட்ட ஒரு சொல்லியிருந்தாங்க. அதாவது அவங்க வந்து அவங்க பொண்ணு போகிற ஸ்கூலுக்கு வந்து இவங்களும் பொண்ணை கூட்டிகிட்டு போக கூட்டிகிட்டு வர இருந்திருக்காங்க. அங்கே சில டீச்சர்ஸ் வந்து இவங்களுக்கு ரெகுலர் கஸ்டமராக இருந்திருக்காங்க. ஓகேவா? அவங்கள பற்றிலாம் எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ புதுசாக ஒரு டீச்சர் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து வேறு ஊர்லேருந்து வராங்க. இப்போ அந்த அவங்க அந்த டீச்சர் எங்கேருந்து வர்றாங்களோ அந்த ஊர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இவங்க வேலைக்கு வர்ற ஊரை இவங்க இருக்கிற ஊரை விட நல்ல ஒரு பெரிய சிட்டி. அங்கே வந்து இல்லாத டெய்லர்ஸ் கிடையாது, அங்கே இல்லாத ஒரு ஃபேஷன் ஸ்டூடியோ கிடையாது. அங்கெல்லாம் அவங்க விட்டுட்டு இவங்க நம்ம ஸ்டூடெண்ட்டோட பேரண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இவங்கக்கிட்ட வந்து துணி தைக்க கொடுத்துருக்காங்க. இவங்களும் ஓகே, நிறைய டீச்சர்ஸ் நம்மக்கிட்ட ஸ்டிச் பண்ணுறாங்க, இவங்களும் நம்மக்கிட்ட கொடுக்குறாங்க, ஸ்டிச் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி இவங்களும் வாங்கி தைக்க கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பட் தைக்க கொடுத்ததுல இருந்து அவங்க முத முத கொடுக்கும்போதே அவங்க சொல்லி தான் கொடுக்குறாங்க. என்ன சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னா, நானும் வந்து டெய்லர் தான், எனக்கும் கொஞ்சம் கொஞ்சம் தைக்கிறதுக்கு வந்து தெரியும், அதனால இந்த இடத்துல இப்படி இருக்குது, இந்த இடத்துல இப்படி இருக்குது, நீங்கள் இதை பண்ணிங்கன்னா சரியாயிடும், நீங்கள் இதை பண்ணிங்கன்னா சரியாயிடும்னு கொடுக்கும்போதே ஆயிரத்தி எட்டு விஷயத்த சொல்லி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்க அப்போவே வந்து வேண்டான்னு சொல்லியிருக்கலாம். பட் இருந்தாலும் நம்ம மிஸ் ஆச்சே, ஸ்டூடெண்ட்டோட மிஸ் ஆச்சே வேண்டாம் அப்படின்னு சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டாங்க. அவங்க ஒவ்வொரு ப்ளவுஸுக்கும் ஒவ்வொரு டிசைன்ஸ் வந்து சொல்கிறாங்க. ஓகே, நான் எப்பயுமே வந்து இப்போ ஒரு புது கஸ்டமர் நமக்கு தெரியாத ஒரு விஷயத்த ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா நம்ம அந்த விஷயத்த நம்ம பார்த்துருப்போம், நம்ம ட்ரை பண்ணாமல் இருந்திருப்போம். பட் ஓகே, நமக்கு இதை ட்ரை பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு அப்படிங்கிறப்ப நம்ம அதை விடக்கூடாதுன்னு நான் சொல்லியிருக்கேன்.
அப்படிங்கிறப்ப அப்படி நம்ம ஒரு புதுசாக ஒரு விஷயம் ட்ரை பண்ணுறோங்கிறப்போ முதல்ல நமக்கோ அல்லது நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்கள். இது வந்து நான் பர்சனலாக உங்களுக்கு சொல்லக்கூடியது. இப்போ வரைக்குமே இப்போ புதுசாக ஏதாவது மாடல் தைக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நான் வந்து எனக்கு ஸ்டிச் பண்ணி பார்த்துட்டு அதில் இருக்கக்கூடிய நிறை குறைகள் என்னென்னு நான் பார்த்துட்டு தான் நான் வந்து கஸ்டமருக்கு ஸ்டிச் பண்ணுவேன். ஓகேவா? இப்போ புதுசான இப்போ போட்நெக் ஆகட்டும், இல்லை ஒரு பிரின்சஸ் கட் ஆகட்டும், அந்த மாதிரி. இப்போ டிசைன் ப்ளவுஸ் அப்படின்னா இப்போ கழுத்துக்கு ஏதாவது ஒரு பேட்ச் ஒர்க் வைக்கிறோம், இது வைக்கிறோம் அப்படின்னு சொன்னோன்னா அதெல்லாம் நம்ம டேரெக்டாக ப்ளவுஸ்லேயே ஸ்டிச் பண்ணலாம். ஏன்னா நமக்கு நீட்டாக ஃபினிஷ் பண்ண தெரியுது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம ஒரு வீடியோ பார்க்குறோம், அதே மாதிரி நம்ம டிசைன்ஸு தைக்கிறோம் அப்படிங்கிறது நம்ம தைச்சிடலாம். ஆனால் அந்த ஃபிட்டிங் கொண்டுட்டு வரணும் இல்லையா? அந்த ஃபிட்டிங்க்கு வந்து கண்டிப்பாக நம்ம ஒவ்வொரு மாடல் வரும்போதும் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி பார்க்கணும். நம்ம வீட்டில் இருக்கிற ஆளுங்களுக்கோ இல்லை நமக்கோ அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி பார்த்துட்டு ஓகே இந்த மாடல் இப்போ போட்னிக்குன்னா இப்படி தான் இருக்கும், அப்போ இந்த இடங்கள் இப்படி தான் இருக்கும், இந்த அளவுக்கு இப்படி சேஞ்ச் ஆகும், அப்போ இதே இதை நம்ம மற்றவங்களுக்கு தைக்கும்போது என்ன பண்ணணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம லேர்ன் பண்ணிக்கணும். இப்போ புதுசாக இப்போ நான் வந்து வீட்டில் தாங்க தைச்சிட்ருக்கேன், நான் வந்து ஒரு நார்மலான நேர் கட்டிங் கிராஸ் கட்டிங் மட்டும்தான் நான் தைப்பேன், எனக்கு வந்து பிரின்சஸ் கட்டெல்லாம் எனக்கு தெரியாது. திடீர்னு ஒருத்தவங்க வந்துட்டு நீங்கள் நல்லா தான் தைக்கிறீங்க, நீங்கள் நார்மல் ப்ளவுஸ்லாம் நல்லா தான் தைக்கிறீங்க, எனக்கு இது ஒன்று நீங்கள் ட்ரை பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம என்ன பண்ணணும்னா நமக்கு ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணணும். ஸோ நம்ம ஸ்டூடெண்ட்டு கூட ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, திடீர்னு வந்து இப்போ அவங்க ப்ளவுஸு சுடியெல்லாம் ஓரளவுக்கு முடிச்சிட்டாங்க, இன்னும் கற்றுக்கிட்டே இருக்காங்க. அப்படி இருக்கப்போ திடீர்னு வந்து ஒருத்தவங்க ஓகே சுடிதார் ஏற்கனவே கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருக்காங்க, நீங்கள் நல்லா தான் ஸ்டிச் பண்ணுறீங்க, எனக்கு இந்த மாதிரி ஒரு சாரியை கொடுத்து கன்வெர்ட் பண்ணி ஒரு ஃப்ராக் மாதிரி ஸ்டிச் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி அவங்களே பிக்சரும் சென்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம ஸ்டூடெண்ட் வந்து அந்த பிக்சரை அனுப்பி என்கிட்ட கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி என்னால் ஸ்டிச் பண்ண முடியுமா? நானும் ஒரு பயத்தில் சரி வாங்கி வைக்கல, ஒரு நாள் கழிஞ்சு கொண்டு வாங்க நான் வாங்கிக்கிறேன், இப்போதைக்கு வேலை இருக்குது அந்த மாதிரி நான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. நம்மளும் ஓகே வாங்கி பண்ணுங்க, இந்தந்த விஷயத்தை வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க அப்படின்னு நம்மளும் சொல்கிறோம். அவங்களும் ஸ்டிச் பண்ணிட்டாங்க. பட் அவங்க வந்து அந்த ரெண்டு நாள் டைம் சொன்னாங்க இல்லையா, அந்த ரெண்டு நாள் டைமில் அவங்க வீட்டில் இருந்த ஒரு சாரியில் அவங்க சொன்ன அதே டிசைனுக்கு இவங்க அவங்களுக்கு ஸ்டிச் பண்ணி போட்டு பார்த்துட்டு அது ஓகே நல்லா வந்திருக்கு அப்படின்னதுக்கப்புறம் ஓகே எனக்கு இதை தைச்சோன்னே எனக்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ட் வந்துடுச்சு, இப்போ நான் அவங்கள்ட்ட வாங்கி தைச்சேன்னா நான் நல்லா தைச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவங்கக்கிட்ட வாங்கி ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி புதுசாக ஒரு விஷயம் நம்ம கற்றுக்குறோம் அப்படிங்கிறப்போ கஸ்டமர் நம்மளை நம்பி கொடுக்குறாங்க அப்படிங்கிறப்போ அதை நம்ம ட்ரை பண்ணுறதுல தப்பில்லை. டேரெக்டாக அவங்களுடைய மெட்டீரியலில் ட்ரை பண்ணாமல் நம்ம ஃபஸ்ட்டு நமக்கு அல்லது நம்ம வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கோ அல்லது பெரியவங்களுக்கோ ஸ்டிச் பண்ணி பார்த்துட்டு அப்புறமா கஸ்டமர்கிட்ட வாங்கி நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்கள். இப்போ நமக்கு நாமளே ஒரு டைம் ஸ்டிச் பண்ணும்போது நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், அதில் இருக்கக்கூடிய தவறுகள் என்னென்ன அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து கரெக்ஷன் பண்ணி அவங்களுக்கு கஸ்டமருக்கு தைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாகவும் அமையும். ஓகேவா? ஸோ இப்போ இந்த டீச்சருக்கு வந்து வருவோம்.
இந்த மாதிரி ஒவ்வொரு ஒரு போட்னி கொடுப்பாங்க, அப்புறம் ஓப்பன் வச்சு தைக்க சொல்லுவாங்க, அப்புறம் கையில் வந்து ஒரு ஸ்லிட்டு கொடுக்க சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ப்ளவுஸஸ் கொடுக்கும்போது ஒவ்வொரு டிசைன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. பட் அவங்களுக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனே இல்லை. அளவு ப்ளவுஸில் இருக்கிற அதே அளவு தான் நான் தைக்கிறேன், ஆனாலும் அவங்க போட்டு பார்த்துட்டு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் சொல்லிகிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ரொம்ப மனசு நொந்து பேசுகிறாங்க. பேசாமல் அவங்க பேசுகிற பேச்சுக்கெல்லாம் வந்துட்டு நீ அவங்க காசும் கொடுத்துட்டாங்க, நான் முந்நூறுரூவா கொடுத்து தைக்கிறேன் நான் முந்நூறுரூவா கொடுத்து தைக்கிறேன்னு இதை வேற ஓயாமல் சொல்கிறாங்க. அப்படிங்கிறப்போ அந்த காசை எனக்கு கையில் எடுக்கிறதுக்கே இதாக இருக்குது, பேசாமல் அந்த துணியோடு சேர்த்து அந்த முந்நூறுரூவாயும் சேர்த்து அவங்கள்ட்ட திருப்பி கொடுத்துர்லான்னு எனக்கு தோணுது. இவங்க பேசுகிற பேச்சில் எனக்கு மற்றவங்கள்ட்ட துணி வாங்கி தைக்கிறதுக்கு கூட ஐயோ நம்ம சரியாக தைக்கலையோ அப்படி தோணுது. இவங்களது தைக்கலைன்னா நான் மற்றவங்களோடது நான் ஃப்ரீயாக கொஞ்சம் தைப்பேன். இப்போ இவங்க சொன்னதையே தான் நம்ம மைண்டில் ஓடிட்டே இருக்குது. இப்படி யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்க அப்படின்னா அன்றைக்கி நைட் ஃபுல்லாக நமக்கு தூக்கம் வராது. ஐயோ நம்மளை இப்படி சொல்லிட்டாங்களே, என்னது பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது அந்த இடத்துல நம்மளோட கான்ஃபிடென்ட் லெவல் குறையுது. ஓகேவா? இதையே நினச்சிட்டு மற்ற வேலைகளும் நம்மளால் சரியாக செய்ய முடியறதில்ல. ஸோ அவங்கக்கிட்டே நான் அதுதான் சொன்னேன், உங்களால் முடியும் அப்படின்னா செய்யுங்க, உங்களால் முடியல, நீங்கள் எவ்வளோவோ ட்ரை பண்ணி அவங்கள திருப்திப்படுத்த முடியல அப்படிங்கிறப்போ நீங்கள் இல்லைங்க நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு எனக்கு தைக்க தெரியல, நீங்கள் வேறு ஏதாவது ஒரு டெய்லர்கிட்ட நல்ல டெய்லர்கிட்ட கொடுத்து நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க அப்படின்னு நீங்கள் சொல்லிடுங்க, தப்பாக நினச்சிக்காதீங்கன்னு சொல்லியே நீங்கள் சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லிட்டேன். இந்த மாதிரியும் சில கஸ்டமர்ஸ் வந்து இருக்க தான் செய்வாங்க. ஓகேவா? ஏன்னா எப்பேற்பட்ட டெய்லராக இருந்தாலும், எவ்வளோ வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்களாக இருந்தாலும், எவ்வளோ தூரம் ஃபேஷன் டிசைனிங்காக இருக்கட்டும், இல்லை ரொம்ப படித்தவங்களாக இருந்தாலும் எல்லாராலையும் எல்லாருக்கும் பர்ஃபெக்டாக ஸ்டிச் பண்ண முடியாது. சின்ன சின்ன ப்ராப்ளம் அப்படிங்கிறது வரதா செய்யும். அப்படிங்கிறப்போ நீங்கள் அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. நம்ம செய்கிற தவறுகளை தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம சில மிஸ்டேக்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா அதை எப்படி சரி பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம கற்றுக்கிறதுக்கு நம்ம ரெடியாக இருந்தால் மட்டும் போதும். ஓகேவா? அப்போ தான் நம்ம நம்மளோட பிஸ்னஸில் நம்மளோட தொழிலில் நம்ம வந்து முன்னுக்கு வர முடியும். இதை மட்டும் நீங்கள் வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே அழுத்திடுங்க. அப்போ தான் நான் என்ன அப்டேட் கொடுத்தாலும் உங்கள் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் மிஸ் பண்ணாமல் அதை பார்க்க முடியும். நம்ம இன்னொரு வீடியோவில் வந்து பார்க்கலாம். நிறைய பேர் நிறைய வீடியோஸ் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்கீங்க. எனக்கு கொஞ்சம் பர்சனல் ஒர்க் இருக்குது அப்படிங்கிறதுனால என்னால் இப்போதைக்கு கட்டிங் ஸ்டிச்சிங் வீடியோ எதுவும் பெருசாக கொடுக்க முடியாது. நான் கண்டிப்பாக ஃப்யூச்சரில் நான் கொடுக்குறேன். ஓகேங்களா? ஸோ நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.